நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ள பட்டியலில் எடுத்து பார்த்தோமானால் கடைசியாக சேர்ந்த நாடு எது என்றால் அது இந்தியாதான். இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் என்ற கனவும் முயற்சியும் இன்று நேற்று தொடங்கியதல்ல, அது நீண்டகால முயற்சி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானுடன் இந்தியாவுக்கு நடந்த போரில் அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் பக்கம் சார்ந்து கொண்டு இந்தியாவை தாக்க முனைந்த போது, அதாவது அமெரிக்காவின் பெரிய போர்க்கப்பலை இந்தியாவிற்கு எதிராக இந்தியாவை தாக்க அனுப்பிய போது இந்தியாவுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக களத்தில் இறங்கிய ரஷ்யா அமெரிக்காவின் போர்க்கப்பலை எதிர்க்க அனுப்பியது ஒரு அணுசக்தி திறனில் இயங்குகின்ற நீர்மூழ்கி கப்பலைத்தான். அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அன்று இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அப்போதுதான் ஒன்று புரிந்தது அன்றைய பாரத பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு. ஒரு நீர்மூழ்கி கப்பலால் இவ்வளவு பெரிய விமானம் தாங்கி கப்பல் பின்வாங்குகிறது என்றால், ஒரு வல்லரசு நடுங்குகிறது என்றால், இந்த அணுசக்தி இயக்கத்தில் உள்ள நீர்மூழ்கி கப்பல் சாதாரணமானது அல்ல என்ற நிலையை